பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாமெல்லாம் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய இறையாண்மை இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள், இந்த நாட்டில் மதச்சார்பின்மை தொடர வேண்டும் என்று கருதுகிறவர்கள், இந்த நாட்டினுடைய நீதி பரிபாலனம் சரியாக அரசியல் அமைப்பு சட்டத்தின்பால் இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த டிசம்பர் ஆறு என்பது ஒரு கருப்பு நாளாகவே கருதப்படுகிறது. டிசம்பர் ஆறிலே கரசேவர்கள் என்கிற பெயரில காவி கும்பல் சட்டத்தை மீறி ஒரு தொன்மை வாய்ந்த ஒரு பள்ளிவாசலை இடித்தார்கள், தரைமட்டமாக்கினார்கள். அதை ஒரு காவி கும்பல் செய்த செயலை சட்டத்தின் மூலமாக உச்ச நீதிமன்றம் அதை நியாயப்படுத்தி இந்தியாவுடைய இறையாண்மைக்கு சாவுமணி அடித்தது ஞாபகத்தில் கொள்ள வேண்டியதுதான் இந்த டிசம்பர் ஆறு. இஸ்லாமியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே இருந்து நீதி கிடைக்கும் என்று நம்பினார்கள். அந்த நீதி கிடைக்கும் என்று நம்பி அவர்கள் நீதிமன்றத்தின் வாயிலே காத்து கிடந்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கை பொய்ப்படைந்தது. ரஞ்சன் கோகாய் என்கின்ற ஒரு நீதிபதி தலைமையில ஐந்து பேர், அதிலேதான் தற்பொழுது மரியாதைக்குரிய சந்திரசூட் அவர்கள் முன்னாள் தலைமை நீதிபதி சொன்னார், நான் இந்த தீர்ப்பை எழுதுவதற்கு முன்னால் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன், பிரார்த்தனை செய்துவிட்டுத்தான் நான் எழுத ஆரம்பித்தேன் என்று அவர் சொன்னார். நாம் இவ்வளவு காலமாக இந்த நாட்டில் நீதிமன்றங்கள் சட்டத்தின் ஆட்சியிலே நடந்து கொண்டிருப்பதாக கருதுகிறோம். அந்த சட்டத்தின் ஆட்சி அல்ல, எங்களுக்கு தோன்றிய எங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் நாங்கள் நீதி தருவோம் என்கிற ஒரு கயமையான நீதியை தந்ததினால் பாபர் மசூதி என்றும் ஒரு கருப்பு வடுவாக இந்தியாவிலே இன்றைக்கு இருக்கிறது.
பாபர் மசூதியினுடைய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே இடிப்பதற்கு முன்னால் அது வழக்கு நீதிமன்றத்திலே இருந்த காரணத்தாலே நாடாளுமன்றத்திலே சட்டம் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலே வழிபாட்டு உரிமை பாதுகாப்பு சட்டம் என்கிற பெயரிலே ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்திலே இயற்றினார்கள். அந்த சட்டம் என்ன சொல்கிறது? இந்தியாவில சுதந்திரத்திற்கு பிறகு அது எப்படி இருந்தது என்று பார்க்காமல், அது சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு அது எதுவாக இருந்ததோ, எந்த வழிபாட்டு தலமாக இருந்ததோ, எந்த மதத்தினுடைய குறியீடாக இருந்ததுவோ அது அப்படியே அது கடைபிடிக்கப்பட வேண்டும், அப்படி அது எந்த மாற்றம் இருக்கக்கூடாது என்று சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தை நீதிமன்றத்திற்கு தந்தார்கள். இங்க இருக்கிற இந்திய நீதிபதிகள் அதை ஒரு பெரிய ஜாடியிலே போட்டு உப்பையும் போட்டு அதை ஊறுகாய் போட வைத்திருக்கிறார்கள். ஒரு நாட்டில் சட்டத்தை நீதிபதிகளே அவமதிப்பது என்பது இந்தியாவிலே தான். பாருங்கள், ஞானவாபி பள்ளியினுடைய பிரச்சனை. அதற்கு பிறகு இப்பொழுது மேற்கு உத்தரப்பிரதேசம் சம்பல் மாவட்டத்திலே சாஹிப் ஜாமியா மஜீத் அதனுடைய பிரச்சனை. நீதிமன்ற கீழ் நீதிமன்றங்கள் என்ன செய்கின்றன? ஆய்வு செய்வதற்கு அனுமதி அளிக்கின்றன. எப்படி ஆய்வு செய்ய அனுமதிக்கிறார்கள்? ஏனென்றால் பாசிஸ்டுகள் ஆட்சி புரிகிறார்கள். அந்த பாசிஸ்டுகளுடைய வழித்தோழர்களாக நீதிபதிகளும் இருக்கிறார்கள். அதனாலேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய நீதிபதிகள் அதை தொல்பொருள்காரர்கள் போய் ஆய்வு செய்யுங்கள் என்று சொல்லி ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்துவிட்டு வந்த பிறகு மீண்டும் நீதிமன்றத்தினுடைய அனுமதி இல்லாமல் அங்கே போய் ஹவல் என்று சொல்லப்படுகிற அங்கே போனால் முஸ்லிம்கள் ஒது செய்யக்கூடிய தங்களை சுத்தப்படுத்துகிற இடத்தில் உள்ள தண்ணீரை வெளியேற்றுகிறார்கள். இந்த செய்தி கேள்விப்பட்ட பிறகு முஸ்லிம் வழக்கறிஞர்கள் ஓடி வருகிறார்கள். மக்களுக்கு தெரிகிறது இவர்கள் உள்ளே புகுந்து ஏதோ செய்கிறார்கள் என்று தெரிந்த பிறகு மக்கள் கூடுகிறார்கள். கலவரமாக மாறுகிறது. துப்பாக்கி சூடு நடக்கிறது. ஐந்து பேர் கொல்லப்படுகிறார்கள். அதில் நாலு பேர் முஸ்லீம். முஸ்லீம்கள் கூடியிருக்கிற இடத்திலே முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்கள் முஸ்லீம்கள் மட்டுமே கொல்லப்பட்டிருந்தால் பரவாயில்லை, அந்த ஒன்று முஸ்லீம் அல்ல. அவர் எப்படி அங்கே உள்ளே வந்தார்? அவர் ஏன் அங்கே கலவரத்தை உண்டாக்க வந்தாரா? அவர் பள்ளியில் அவருக்கு என்ன வேலை? இதுதான் இன்றைக்கு கேள்வி.
கேள்விக்கிணைகளாக இருக்கிறது. ஆனால் இந்த வடுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறிலே பாபர் மசூதி இடித்தார்களே, இடித்தவர்களுக்கு இந்த ஐந்து நீதிபதிகள் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அவர்களும் தண்டிக்கப்படவில்லை. அப்படி என்றால் இந்த நீதியரசர்கள் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் அவர்கள் தருகிற பிச்சை பதவிகளுக்காக இவர்கள் நீதியை விற்பவர்களாக இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு தான் இந்தியாவில் இருக்கிற இந்திய மக்கள், முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள ஜனநாயக சக்திகள், இந்தியாவுடைய இறையாண்மை காக்கப்பட வேண்டும் என்கிற சக்திகள் நம்புகிறார்கள். அதிலே தீர்ப்பு சொல்லப்பட்ட ஒருவருக்கு பிஜேபி அரசால் நாடாளுமன்ற ராஜ்யசபா பதவி தரப்படுகிறது, இன்னொருவருக்கு ஆந்திராவினுடைய ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். இவைகள் தான் இன்றைக்கு இந்த நாட்டிலே நடக்கிறது. அதை இளைய தலைமுறைகள் இந்த நாட்டிலே என்ன நடக்கிறது, நமக்கு என்ன அநீதி நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் அவர்கள் இதிலே கற்க வேண்டியவைகள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த டிசம்பர் ஆறை நாம் திரும்ப திரும்ப அந்த மக்களிடத்திலே விதைக்க எண்ணுகிறோம். நன்றி.